Polymaster settings part two, colour separation print out setting. Double கலரில் இருக்கிற இந்த டிசைன்ஸை பிளாக் கலரில் மாற்றாமல் இது பாலிமாஸ்டர் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு ஃபைல் மெனுவில் பிரிண்ட் அல்லது shortcut control P, current page select செஞ்சுக்கிறோம். பிரிண்டர் வந்து செவன் not six select செஞ்சுக்கிறோம். செட்டிங்ஸில் வைடு கொடுத்துக்கிறோம். இங்கே லீகல் இருக்கனால இங்கே லீகல், ஓகே. அடுத்த ஆப்ஷன் கலர்ஸில் ஜென்ரலாக பிரிண்ட் அவுட் கொடுக்கும் பொழுது கம்போசிட்னு இருக்கும். இப்போது இந்த கலரை வந்து நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றுறதுக்கு செப்பரேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் செஞ்சுக்கலாம். இந்த செப்பரேஷன்ஸில் மொத்தம் நாலு கலர் இருக்கும். அதில் நமக்கு ரெண்டு கலர் தான் தேவை, மீதி ரெண்டையும் டிசேபிள் செஞ்சுக்கலாம். பிரிண்ட் ப்ரீவியூ கொடுக்கலாம். பாருங்கள், ரெண்டு கலர் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. சியான் தனியாக, மெஜந்தா தனியாக. இப்போ ஈஸியாக அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாங்க. இன்னொரு ஆப்ஷன் பார்க்கலாம். அடுத்த பேஜில் ஃபைல் மெனுவில் பிரிண்ட் அல்லது shortcut control P, current page, printer seven nought six, செட்டிங்ஸில் இங்கே லீகல், இங்கே லீகல், வைடு, ஓகே. கலர்ஸில் செப்பரேஷன் கொடுத்துக்கலாம். செப்பரேஷன்ஸில் ரெண்டு கலர் மட்டும் செலக்ட் செஞ்சுக்கலாம், மீதி ரெண்டையும் டிசேபிள் செஞ்சுக்கலாம். பிரிண்ட் ப்ரிவியூ, இப்போ ரெண்டு கலரும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சுங்க. ஈஸியாக அதை பாலிமாஸ்டர் எடுத்துக்கலாங்க. Cover, envelope, front and back print out setting. இந்த கவரை மினி ஆஃப்செட்டில் பிரிண்டிங் அடிக்கும் பொழுது இந்த கவரோட அல்லது அந்த என்வலப்போட ஓப்பனிங் சைடு தான் கிரிப்பர் மார்ஜின் வரும். ஸோ நாற்பது எம்எம் இங்கே பொசிஷன் வச்சுட்டுங்க பிரிண்ட் அவுட் எடுக்கும் பொழுது பர்ஃபெக்டாக வருங்க. பேக் சைடும் அதே மாதிரி இந்த கவரோட ஓப்பனிங் சைடு தான் கிரிப்பர் மார்ஜின் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாலிமாஸ்டர் பிரிண்ட் அவுட் எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக பிரிண்டிங் வருங்க. எட்டே முக்கால் சைஸ் மாஸ்டரோட யூசஸ் என்னென்னு பார்க்கலாங்க. டெம்மி ஒன்றுக்கு நாலு சைஸ் பேப்பரில் லீகல் மாஸ்டர் எடுத்து பிரிண்டிங் அடிக்கும் பொழுது இந்த கார்னரில் வந்து மாஸ்டர் கோடு வருங்க. ஸோ இமீடியட்டாக வந்து டெலிவரி பண்ணணும்னா கொஞ்சம் சிரமம், காய வச்சு கட் பண்ணி தான் கொடுக்கணும். அதுக்கு பதிலாக எட்டே முக்கால் மாஸ்டரில் எடுத்துட்டோம்னா அந்த கோடு வந்து விழாதுங்க. ஸோ இமீடியட்டாக வந்து நம்ம டெலிவரி பண்ணிடலாங்க. A three copier, A three dummy size print out setting. இந்த டிசைனை ஏ த்ரீ காப்பியர் பேப்பரில் பிரிண்டிங் அடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பேஜ் சைஸை எயிட்டீன் பை டுவெல் சைஸாக மாற்றுறேன். அதுக்கு இங்கே மில்லி மீட்டருக்கு பதிலாக இன்ச்சஸ் கொடுத்துட்டு இந்த இடத்துக்கு பதினெட்டு, இந்த இடத்துக்கு பன்னெண்டு, எயிட்டீன் பை டுவெல்லாக மாறிடுச்சு. சைடில் முப்பது எம்எம் கேப் விட்டு டிசைனை பொசிஷன் செஞ்சுட்டு பிரிண்ட் அவுட் கொடுத்தோம்னா பர்ஃபெக்டாக பிரிண்டிங் வருங்க. இந்த டிசைனை பாலிமாஸ்டர் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு ஃபைல் மெனுவில் பிரிண்ட் அல்லது shortcut control P, current page select செஞ்சுக்கிறோம். பிரிண்டர் செவன் not six, செட்டிங்ஸில் லீகலுக்கு பதிலாக டுவெல் பை எயிட்டீன் இருக்கும். இங்கே டுவெல் பை எயிட்டீன் இருக்குது. இதை செலக்ட் செஞ்சுக்கிறோம். Wide, okay, print preview. இதை பிரிண்ட் அவுட் கொடுத்தோம்னா பிரிண்டிங்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க.
ஏ ஃபோர் அல்லது ஏ த்ரீ ஃபிலிமில் மேக்ஸிமம் டார்க் பிரிண்ட் அவுட் வரதுக்கு ரெண்டு செட்டிங்ஸ் நம்ம பார்க்கணுங்க. ஒன்று வந்து பிரிண்டரில் டென்சிட்டி ஃபைன் வச்சுக்கணும். இன்னொன்று பிரிண்ட் அவுட் கொடுக்கும் பொழுது current page seven nought six printer செட்டிங்ஸில் இந்த பிரிண்ட் குவாலிட்டியில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டிபிஐன்னு இருக்கும். அது வந்து ஒன் எயிட்டி எல்பிஐன்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன் செலக்ட் செஞ்சு பிரிண்ட் அவுட் கொடுக்கும் பொழுது நமக்கு மேக்ஸிமம் டார்க் பிரிண்ட் அவுட் வருங்க. ஸ்க்ரீன் எக்ஸ்போசிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேக்ஸிமம் பிரிண்ட் அவுட் செட்டிங்ஸை பார்ட் ஒன் பார்ட் டூவில் எக்ஸ்பிளைன் செஞ்சுருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்குண்டான சொல்யூஷன்ஸை அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் செய்கிறேங்க. Thank you for your like, share, subscribe.